Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் தினந்தோறும் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எனவே அனைவரும் ஆதரவு தாருங்கள். ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் சந்திரபகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் 4ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கையும், 5ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய சில ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீண்ட நாளாக எவ்வளவு முயற்சி பண்ணியும் நடக்காத சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். அதனால உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உங்களுக்கு உருவாகும். வெற்றிகரமான ஒரு நாள். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இன்றைய தினம் உங்க முயற்சிகள்ல நீங்க கண்டிப்பாக தயக்கமே காட்ட தேவையில்லை. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க முயற்சிகள் செய்யறதுல கூட சில தடைகள் இருந்திருக்கலாம். ஆனா இன்றைய தினம் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல வெற்றிகளை திட்டமிட்டு செயலாற்றி நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க தந்தை மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் இருக்குங்க. தந்தையுடன் உறவு வந்து பலப்படக்கூடிய வாய்ப்புல இருக்கு. உங்க தந்தை மூலமாக நல்ல ஒரு உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை வழி சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீருங்க. எனவே தந்தை வழி தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள். உங்க பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தந்தை மகன் உறவு வந்து இன்னைக்கு பலப்படக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய யோகம் உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு இருக்கிறது. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது செலவுகளை வந்து நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவதன் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெறுவீங்க. அந்த மாதிரி பட்ஜெட் போட்டு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். வியாபார ரீதியாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. சிறந்த ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் வந்து முடிக்க முடியும் வியாபார ரீதியாக. அதனால வியாபார ரீதியாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் பொறுமை தேவைங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல ஆதரவு பெருகும். குறிப்பாக உங்களது உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால சந்தோஷமாக இருக்கீங்க. மனதளவில் தன்னம்பிக்கை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக அமைத்தர நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு நிறைய இருக்குங்க. மேலும் உங்க சக்தியும் இயற்கையிலேயே இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு அதிக சக்தி இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய காரியங்கள் உங்களால் வந்து முழுமையாக ஈடுபட முடியுங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு பெருகும். உங்களுக்கு நிதி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் உங்களது தாய் தந்தை மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து ரொம்ப பிரபலமான நபராக மாறுவதற்கு உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக அமையலாம். நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ற இடத்துல நீங்க தான் வந்து ஒரு விஐபி மாதிரி செயல்படுவீங்க. உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு மூலமாக நிறைய புதிய நண்பர்களை உங்களால் உருவாக்கி கொள்ளவும் முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில பிரிந்தவர்களெல்லாம் கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. காதல் வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு இனிமையாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு பரஸ்பரம் மற்றும் நல்ல ஒரு புரிந்து கொள்ளுணர்வை மேற்கொள்ளும் போது தான் நீங்கள் வந்து நல்ல ஒரு காதல் வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியும். ஸோ அதுக்கு மிக அவசியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேரத்தை ஒதுக்கணுங்க. உங்கள் காதலர் கூட நேரத்தை ஒதுக்கி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் உட்காந்து பேசுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில நல்ல துணிச்சலான சில ஸ்டெப்புகளை நீங்கள் எடுக்கணும். அப்போதான் உங்களுக்கு நல்ல சாதகமான ரிவார்டு வந்து அதுக்கு உண்டான ரிவார்டு வந்து வந்து சேருங்க. எனவே முயற்சி செய்யுங்க. நிறைய விஷயங்களை துணிச்சலாக இன்னைக்கு ஈடுபடுங்க. உங்களுக்கான நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக வந்து சேருங்க. எப்படிலாம் வந்து பயணங்கள் செய்து உங்களுக்கான நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வாக்கை வந்து உயர்த்தி கொள்ள முடியும், நிதி நிலைமை வந்து மேம்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டியது இன்னைக்கு அவசியம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குன்னு கண்டறிந்து பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண பந்தத்தின் இனிமை இன்றைய தினம் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ச்சிகரமாக நீங்கள் இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. எனவே இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் இரவு உணவை உட்காந்து ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய தருணங்களை உருவாக்கி கொள்ள முடியும். கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நெருக்கமானவர்களுடைய ஆதரவு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களால் வந்து நிறைய காரியங்களை இன்னைக்கு முடிக்க முடியும். நீங்கள் வந்து யாரோட உதவியும் இல்லாமல் முடிக்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி உங்ககிட்ட இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பண தேவைகளை இன்னைக்கு அதிகரிக்கலாம். பண தேவைகளை வந்து இன்றைய தினம் நீங்கள் வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகளை கண்டறிய முடியுங்க. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத சில விஷயங்களை செய்து ஆரோக்கியத்தை நீங்கள் வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாது. போதைப் பொருட்கள்லாம் இன்னைக்கு எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகளை கண்டறியுங்கள். இன்றைய தினம் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நிறைய முயற்சிகளை செய்யலாம்.
அதிக சக்திசாலியாக நீங்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்கள் பூர்வீக சொத்துக்கள் மூலம் எல்லாம் கைக்கு வரதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நல்ல உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். ஆன்மீகம், இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்களில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக செலவுகள் செய்யறதுல கொஞ்சம் திட்டமிட்டு செலவுகள் செய்யணுங்க. அதன் மூலமாக நிறைய பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும். வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. அதனால சிறந்த பயணங்களுக்கான திட்டமிடலை மேற்கொண்டு செலவுகளையும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு மனதளவில் உங்களுக்கே வந்து உங்கள் மீது ஒரு தன்னம்பிக்கை பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அலுவலக பணிகளை தேவையான ஆதரவுகள் உங்களது முதலாளி அல்லது உயர் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.